வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போவது மொபைல் நெட்வொர்க் மற்றும் வாக்கி நெட்வொர்க். இந்த இரண்டு தொடர்பு முறைகள் எப்போதும் நம் வாழ்க்கையில் இருக்கின்றன. ஆனால் அவை எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதைப் பற்றி பலருக்கும் தெரியாது. வாங்க, இதைப் பற்றி தெரிந்து கொள்வோம். மொபைல் நெட்வொர்க் என்றால் என்ன? முதலில் மொபைல் நெட்வொர்க் பற்றி பார்ப்போம். இதுதான் உங்கள் ஸ்மார்ட் போனில் அழைப்பு, மெசேஜ், இணையம் பயன்படுத்துவது போன்ற எல்லா வசதிகளையும் வழங்கும் தொழில்நுட்பம். மொபைல் நெட்வொர்க் செல்போன் கோபுரங்கள் மூலம் செயல்படும். இதன் மூலம் பல கிலோமீட்டர் தூரம் வரை தொடர்பு கொள்ளலாம். இது தனியார் நிறுவனங்கள் அல்லது தொலை தொடர்பு நிறுவனங்கள் பராமரிக்கும் உரிமம் பெற்ற அலைவரிசைகளை லைசன்ஸ்ட் ஃப்ரீக்வன்சிஸ் பயன்படுத்தும். வாக்கி நெட்வொர்க் என்றால் என்ன? அடுத்தது வாக்கி நெட்வொர்க் அல்லது வாக்கி டாக்கி பற்றி பார்ப்போம். இது மிகவும் எளிமையான தொடர்பு சாதனம். இது நேரடியாக மற்ற சாதனத்துடன் ரேடியோ அலைகள் மூலம் தொடர்பு கொள்ளும். கோபுரங்கள் அல்லது இணையம் தேவையில்லை. WalkieTalkie குறுகிய தூர தொடர்புக்கு சிறந்தது. உதாரணமாக கட்டுமான தளங்கள், நிகழ்ச்சி மேலாண்மை, இயற்கை சுற்றுலா அல்லது அவசர நேரங்களில் பயன்படுத்தலாம். இதற்கு மாத கட்டணம் எதுவும் இல்லை. ஒரு முறை வாங்கினால் போதும். முக்கிய வேறுபாடுகள். இப்போது இரண்டிற்கும் உள்ள முக்கியமான வேறுபாடுகளை பார்ப்போம். தூரம். மொபைல் நெட்வொர்க் பல நூறு கிலோமீட்டர் வரை வேலை செய்யும். ஆனால் வாக்கி டாக்கி சில கிலோமீட்டர் வரைதான் தொடர்பு கொள்ள முடியும். அடிக்கட்டு. மொபைல் நெட்வொர்க்கிற்கு கோபுரங்கள், இணையம் தேவைப்படும். வாக்கி டாக்கி நேரடியாக ரேடியோ அலைகளை பயன்படுத்தும். செலவு. மொபைல் நெட்வொர்க்கிற்கு மாத கட்டணம், டேட்டா பிளான் தேவைப்படும். வாக்கி டாக்கிக்கு ஒருமுறை வாங்கினால் போதும். நம்பகத்தன்மை. கோபுரங்கள் உள்ள பகுதிகளில் மட்டும் மொபைல் நெட்வொர்க் வேலை செய்யும். வாக்கி டாக்கி கோபுரங்கள் இல்லாத இடங்களிலும் வேலை செய்யும். பயன்பாடு. மொபைல் நெட்வொர்க் தினசரி வாழ்க்கைக்கும் தொழில்நுட்ப தொடர்புக்கும் ஏற்றது. வாக்கி டாக்கி வேலைப்பாடுகள், வெளிப்புற சூழல்கள் மற்றும் அவசர நேரங்களுக்கு ஏற்றது. இதோ நண்பர்களே, மொபைல் நெட்வொர்க் மற்றும் வாக்கி நெட்வொர்க் இரண்டிற்கும் தனித்தன்மைகள் இருக்கின்றன. நீங்கள் எங்கு எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதையே பொறுத்து எந்த நெட்வொர்க் உங்களுக்கு சரியானது என்பதை தேர்வு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் தொழில்நுட்ப விஷயங்களை எளிமையாக தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.